அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, என்னுடைய இருதயத்தை உம்முடைய இருதயம் போல் மாற்றும் என்ற இருதயாண்டவருடைய நாமத்தை தாங்கியிருக்கின்ற எங்களுடைய சபையினுடைய நிறுவன தந்தை பேரருள் தந்தை ஜி அருள் இருதயம் அவர்களுடைய நினைவு நாள் இன்று. அவங்க வாழ்ந்த காலத்துல பதினெட்டு வருஷம் பதினெட்டு மைல் தூரம் அவங்க வந்து நடந்து வந்து ஆலங்குடியில படிச்ச ஒரே காரணத்தினால, அப்படி படிச்சு கஷ்டப்பட்டு அவர் படிச்சாரு அப்படிங்கிற அந்த ஒரே காரணத்தினால இருக்கிற பட்டி தொட்டி எல்லா மக்களும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கஷ்டத்தையே நினைவு கூர்ந்து அடுத்தவங்க அந்த கஷ்டம் படக்கூடாதுங்கிறதுக்காக ஆரம்பிச்சது தான் எங்களுடைய சபையினுடைய புதுக்கோட்டையில இருக்கிற ஆஹ், வம்பன் அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கிற அற்புதா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் கல்வியியல் கல்லூரியெல்லாம் இருக்கு. ஆஹ் இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, கல்வியை மட்டும் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது மட்டும் இவங்களுடைய நோக்கமா இல்ல. நிறையா மக்களை வந்து எங்க ஃபாதரு, ஃபவுண்டர் ஃபாதர் வந்து கிறிஸ்தவர்களா மனமாற்றிருக்காங்க. பல மக்களை பல மக்களை கிறிஸ்தவர்களா மனமாற்றிருக்காங்க. இவங்களுடைய காலகட்டத்துல தான் வேதியர்கள் அப்படிங்கிறவங்கெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க பல வேதியர்களை ஆர உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு செய்தி. எத்தனையோ மக்களுக்கு வந்து வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. முக்கியமா கவர்மெண்ட் ஜாப், அரசு வேலைகள் வந்து நிறையா மக்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. நிறையா பிள்ளைங்களுக்கு வந்து பேப்டிசம் கொடுத்துருக்காங்க. நிறையா மக்களை வந்து மனமாத்திருக்காங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து முதியவர்கள் வரைக்கும் நிறைய பேரை மனமாத்திருக்காங்க, மனம் கிறிஸ்தவர்களா மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல் சொல்றதுல மிக பெருமையா இருக்கு. இன்னும் சொல்ல போனா, ஆஹ் தன்னை வந்து ஒரு எறும்பை போல சின்ன ஒரு மனுஷனாக்கி தனக்கு கீழ் தனக்கு கீழே உள்ள சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் அவங்கள கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் மதர், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி தன்னையே தன்னை வந்து குட்டி ஒரு கடுகை போல ஆக்கிட்டு தான் பிள்ளைங்களை பெரிய மகான்களா ஆக்க நினைக்கக்கூடிய ஒரு மா மனிதர் அப்படின்னா எங்களுடைய ஃபவுண்டர் ஃபாதர் அப்படின்னு சொல்லலாம். இது எ- எங்க ஃபாதர் அப்படிங்கிறத சொல்றதுல வந்து ஒரு பெருமை இருந்து இருக்குது அப்படிங்கிறதுனாலும், ஒரு சுயநலம் இருக்கு அப்படிங்கிறதுனாலும் உங்க ஃபாதர் அப்படிதான் சொல்லுவாரு அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கலாம். ஆனா எங்களை மட்டும் இல்ல, பல வெளி மக்களையும் பல பங்கு மக்களையும் அவரை தேடி வர எல்லா மக்களையுமே அவரை விட பெரிய ஆளாதான் நினைச்சதா நாங்க கண்ணால நாங்க பார்த்திருக்கோம். நீங்க என்னம்மா பெரிய ஆளு, நான் சின்னோண்டு புள்ளம்மா அப்படின்னு சொல்லி பா பார்த்திருக்க பல நிகழ்வுகள் வந்து உண்மை சம்பவங்கள் எங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி இன்னைக்கும் இருக்கு. எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் அதை உட்கார்ந்த இடத்துல இருந்து இருதயாண்டவருடைய அருளால, மாதாவுடைய கிருபையினால, அவங்களுடைய நாமத்தை சொல்லியே அந்த மாதாவுடைய திருவார்த்தையை சொல்லியே அத்தனை கஷ்டத்திலையும் தடைகளையும் உட்கார்ந்த இடத்துலயே சரியாக்குனவங்க எங்க ஃபாதர் அப்படின்னு சொல்றதுல இன்னும் கொஞ்சம் பெருமையா இருக்கு. இன்னும் கொஞ்சம் த- நெஞ்ச நிமித்திக்கிட்டு சொல்ற அளவுக்கு இருக்குது. அஹ் எவ்வளவோ பெரிய கஷ்டங்களை கஷ்டத்துக்கு மத்தியில அவளை அவரை தேடி வந்தவங்க அத்தனை பேரையும் வந்து அரவணைச்ச ஒரு பெரிய அன்பு மனிதர் அப்படின்னு சொன்னா எங்க ஃபாதர் அப்படின்னு தான் சொல்லலாம். அஹ் எத்தனையோ பேர் இவரை வேண்டாம், இவர் இவரோட எத்தனையோ பேர் பல வாக்குவாதங்களுக்கு மத்தியில இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தா முதல்ல போய் நின்று அந்த பிரச்சனையை சரி பண்ற முதல் மனிதர் யாரு அப்படின்னா இந்த தஞ்சாவூர் மறை மாவட்டத்திலேயே எங்க ஃபாதர் அப்படின்னு சொன்னாலும் அதுல வந்து ஒரு பெருமை இருக்குது. இப்படி பல சூழ்நிலைகளை ஒருமித்த ஒரு சே- சேர்த்து சொன்னோம் அப்படின்னா ஃபாதர் அருள் இருதயம் அப்படிங்கிற அந்த பேருக்கு ஏத்த தன்னுடைய வாழ்க்கைய அமைச்சு கொண்டவர் அப்படின்னா எங்களுடைய ஃபவுண்டர் ஃபாதர். அவருடைய நினைவு நாளை இன்னைக்கு கொண்டாடுறோம். ஆஹ் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்றதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா இவர் செஞ்ச ச- காரியங்கள் வந்து சின்ன சின்ன காரியங்கள்லாம் இல்லை, இவ்வளோ பெருசு, மா மலையளவு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ பெரிய காரியங்களை செஞ்ச அந்த மனிதர் வந்து அவருக்கு ஒரு சில குறைபாடுகள் இருந்திருக்கலாம். ஆனாலும் கடவுள் அவரை மன்னித்து நிச்சயமா வான் வீட்டுல அன்னைக்கே, அவர் இறந்த அன்னைக்கே நிச்சயமா அவர் வந்து கடவுளுடைய அரியணையில கடவுளுடைய பாதத்துல தான் இருப்பாரு. அப்படிங்கிறதுனால ஆஹ் எங்களுடைய ஃபவுண்டருடைய ஃபாதர் ஃபாதர் அருள் இருதயம் வழியா நீங்க என்ன வேண்டுனாலும் நிச்சயமா கிடைக்குங்கிற அந்த மன உறுதியை, அந்த நம்பிக்கையை உங்களுடைய மனதுல நான் விதைச்சு, ஆஹ் இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே என்னது என்னுடைய இருதயத்தை உன்னுடைய இருதயத்துக்கு ஒத்ததாக செய்தரலாம் அப்படின்னு சொன்ன அந்த ஃபாதருடைய நாமத்தை, அந்த இ- இருதயாண்டவருடைய நாமத்தை எங்க ஃபாதர் சொன்னதுனாலேயே அவர் வந்து தன் இருதயாண்டவருடைய ஆசிர்வாதத்தை கடைசி வரைக்கும் பெற்று அந்த இருதயாண்டவருடைய நினைவு அந்த நாளான வெள்ளிக்கிழமை தான் கரெக்டா இறந்தாங்க. எனிவே ஃபாதருடைய ஆசிர்வாதத்தையும் அருளையும் அவங்களுடைய பரிந்துரை ஜெபத்தை வந்து நம்ம நாடி செல்லுவோம். இன்னும் இன்றைய நாளிலே சிறப்பாக அஹ், திருப்பலியெல்லாம் ஒப்பு கொடுத்து ஃபாதர் வழியா நம்ம இன்னும் அதிகமான ஆசிர்வாதத்தை பெற்று அஹ், இறைவனுடைய பாதத்துல இன்னும் நம்ம போகிறதுக்கான வழிகளை மேற்கொண்டு முயற்சிக்க செய்வோம். நன்றி, வணக்கம்.